வீரர்களே, கோத்வாலை விடுவிச்சிருங்க.
ஆமாமா, விடுவிச்சிருங்க.
பண்டிதர் ராமகிருஷ்ணா,
நீ என்ன பண்ணி வச்சிருக்க ராமா? நீ தற்கொலை பண்ணிக்கணும்னு நினைச்சிருந்தா என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல. ஒரு சுலபமான வழிய நான் சொல்லிருப்பேன்.
நான் தேவையில்லாம நல்லா மாட்டிக்கிட்டேன் பந்து. என் திட்டம் தலைகீழ மாறிடுச்சு. மகாராஜா இப்படி ஒரு முடிவெடுப்பார் நான் நினைக்கவே இல்லை. இப்ப என்ன பண்றது?
என்கிட்ட ஏன் கேக்குற? என்கிட்ட கேட்டா இந்த முடிவை எடுத்த? நான் இப்ப தூங்க போறேன்பா. இந்த கடுமையான வாழ்க்கையோட கடைசி தூக்கம். நாளைக்கு காலையில உன் கூட எந்திரிச்சதும் உன் கூட நானும் மரணம் அடைய போறேன்.
அம்மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா.
தைரியமா இருங்க சகோதரி. வீட்ல எந்த வேலையும் செய்யலனாலும் உலகத்துல இருக்கிற மத்த எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொண்டு வந்துருவாங்க.
புரியல.
அம்மா ராமாவை பத்தி பேசுறாங்க. ராமா வீட்ல எந்த வேலையும் செய்ய மாட்டாரு. அதனால மத்தவங்களோட எல்லா பிரச்சனையும் தீர்த்து வச்சிருவாரு. அவரு காவலாளியோட பிரச்சனையும் தீர்த்துருவாரு. நீங்க கடவுள் மேல முழு நம்பிக்கையோட இருங்க.
ஒரு தடவை மகாராஜா மரண தண்டனை கொடுத்துட்டாருன்னா, அந்த கடவுள் முடிவெடுத்துட்டாருன்னா மறுபடியும் அவர் உயிர் திரும்ப வந்துருமா?
கடவுளை பத்தி இப்படி எல்லாம் பேசக்கூடாது. கடவுள் ரொம்ப சக்தி வாய்ந்தவரு. ஆமா, அம்மா சொல்றது சரிதான். பூத்தொட்டி தானே, மனுஷனோட உயிர் பூத்தொட்டியை விட ரொம்ப முக்கியமானது.
எந்த மோசமான நேரத்துல அவர் அந்த பூந்தொட்டியை தூக்குனார்னு எனக்கு தெரியல அம்மா.
அட, அவருக்கு எதுவும் ஆகாது.
அம்மா, அவரை நினைச்சு எனக்கு கவலை இல்லை. அவர் போனதுக்கு அப்புறமா நான் தனியா இந்த குழந்தைங்களை எப்படி பார்த்துப்பேன்? நான் என்ன பண்ண போறேனோ இந்த குழந்தைங்களை வச்சுட்டு கடவுளே.
ஏதோ வந்துட்டான். இவன் முகத்தை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, இவன் ஏதோ தகவலோட வந்திருக்கான்.
ஆமா,
சொல்லு சொல்லு.
மகாராஜா கோத்துவால மன்னிச்சிட்டாரு.
பாத்தீங்களா, நான் தான் சொன்னல, நீங்க வீணா பயந்துட்டு இருந்தீங்க. கடவுள் பெரிய மகான். ராமா கிட்ட மத்தவங்களுக்கு புரிய வைக்கிற அற்புதமான திறமை இருக்கு.
முருகா, சோமு, சிரஞ்சீவி, சத்யபிரகாஷ், பசங்களா சீக்கிரம் வாங்க. உங்க அப்பாவை விடுதலை பண்ணிட்டாங்க.
எங்க அப்பாவுக்கு விடுதலை கிடைச்சிருச்சு. எங்க அப்பாவுக்கு விடுதலை கிடைச்சிருச்சு.
அப்பாவுக்கு விடுதலை கிடைச்சிருச்சு.
அடைச்சி வாய மூடுங்க. முதல்ல நான் சொல்றத முழுசா கேளுங்க.
என்னாச்சு? என்ன விஷயம்?
அச்சோ, கோத்துவாலுக்கு பதிலா லாமாக்கு மரண தண்டனை கிடைக்க போகுது.
ராமாக்கு மரண தண்டனையா? என்ன சொல்ற? கொஞ்சம் தெளிவா சொல்றியா?
அம்மா, லாமா கோத்துவாலோட தண்டனையை தான் தலையில போட்டுக்கிட்டாரு.
யாராவது இப்படி பண்ணுவாங்களா? அது மரண தண்டனை, அது கிரீடம் இல்ல. ஒருத்தரோட தண்டனைய இன்னொருத்தர் எப்படி தலைமையில போட்டுப்பாங்க?
அம்மா, அப்படிதான் நடந்திருக்கு. நம்ம லாமா தான் அப்படி பண்ணிருக்காரு.
ராமாக்கு மூளை குழம்பி போச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாமா.
எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா.
கொஞ்சம் தைரியமா இருங்க சகோதரி.
எப்படி பொறுமையா இருக்க முடியும்?
கடவுள் மேல நம்பிக்கை வைங்க.
மகாராஜா மரண தண்டனை கொடுத்திருக்காரு. ஒரு தடவை உயிர் போயிடுச்சுன்னா அந்த கடவுளால என்ன பண்ண முடியும்? அவரை மறுபடியும் பூமிக்கு அனுப்புவாரா?
கடவுளை பத்தி இப்படிலாம் பேசக்கூடாது. அந்த கடவுள் ரொம்ப சக்தி வாய்ந்தவர், அவருக்கு எதுவும் ஆகாது.
ஏய், கொஞ்சம் வாய மூடுறியா? நீயா யோசிச்சு எதுவுமே சொல்ல மாட்டியா? நாங்க உன்கிட்ட சொன்னத திரும்ப எங்க கிட்டயே சொல்ற?
அது அம்மா, நான் இப்ப கிளம்புறேன். அது என்னன்னா, அவசரத்துல நான் காய அடுப்புலயே வச்சுட்டு வந்துட்டேன். இன்னும் வீட்ல எல்லாமே போட்டது போட்டபடி கிடக்கு. அப்புறம் பசங்க நிலைமை பாருங்களேன், இன்னும் மோசமா இருக்கு. அவர் வரும்போது நாங்க இப்படி இருந்தோம்னா ரொம்ப கோவப்படுவாரு. இப்ப நான் கிளம்புறேன்.
உன்னோட வேலை முடிஞ்சதும் இப்ப நீ ஓடுறியா?
அப்படி சொல்லாதீங்க சகோதரி. காய் தீஞ்சிருங்கிற கவலை இல்லைன்னா கண்டிப்பா நான் இங்க இருந்திருப்பேன். உங்களுக்கு ஆறுதலா நாலு வார்த்தையை சொல்லுவேன். சரி, நான் கிளம்புறேன், போயிட்டு வரேன். வாங்க பசங்களா, போலாம்.
பாத்தீங்களாமா, இங்க ஒரு சொம்பு தண்ணி எடுக்க சொன்னா எடுக்க மாட்டாரு. ஆனா அங்க தன்னோட உயிரையே கொடுக்க போறாராம். இன்னைக்கு நான் அவனை என்ன பண்ண போறேன் பாரு. இத அவன் வாழ்நாள் முழுக்க மறக்க மாட்டான். அம்மா, எவ்வளவு நாள் உயிரோட இருக்க போறாரு? நாளைக்கு மரண தண்டனை கொடுக்க போறாங்க. இன்னைக்கு வேற சிறையில அடைச்சு வச்சிருக்காங்க. நான் அவனை சிறையில இருந்து வெளியே எடுத்து அடிப்பேன். அம்மா,
மகாராணிகள் வாழ்க. மகாமந்திரி திமாரு அவர்கள் வந்திருக்காரு. உங்ககிட்ட ரொம்ப முக்கியமா பேசணும்னு சொன்னாரு.
அவரை மரியாதையோட எங்க அறைக்கு அனுப்புங்க.
மகாராணிகள் வாழ்க.
மகாராணிகள் வாழ்க. உங்க ரெண்டு பேருக்கும் என்னுடைய வணக்கங்களை சொல்லிக்கிறேன்.
வணக்கம் மகா மந்திரியாரே, சொல்லுங்க, என்ன முக்கியமான விஷயம்?
நான் ரொம்பவே கவலையில இருக்கேன்.
நானும் ரொம்ப கவலையில தான் இருக்கேன். நீங்க உங்களுடைய எடையை குறைக்கணும் மந்திரியாரே.
என்ன சொன்னீங்க?
நில்லுங்க, இதுக்கு மேல ஒரு அடி கூட எடுத்து வைக்காதீங்க. நடந்தா அதிர்வு ஏற்படுது. அதனால ஒரு வேளை இந்த பூந்தொட்டி கீழே விழுந்துருச்சுன்னா?
மகா மந்திரியாரே சொல்லுங்க, எதுக்காக வந்திருக்கீங்க?
அது நான் வந்து
இல்ல, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசாதீங்க. நீங்க பேசினா கூட இங்க அதிர்வு ஏற்படுது. அந்த அதிர்வால ஒரு வேளை இந்த பூந்தொட்டி கீழே விழுந்துருச்சுன்னா?
மகாராணி திருமலம்பா, பூந்தொட்டிக்கு எதுவும் ஆகாது. தயவு செஞ்சு மகா மந்திரியார பேச விடுறீங்களா? மகா மந்திரியாரே, நீங்க சொல்லுங்க.
நான் உங்ககிட்ட என்ன சொல்ல வந்தேன்னா, பண்டிதர் ராமகிருஷ்ணா கோத்வாலோட தண்டனையை அவர் ஏத்துக்கிட்டாரு. இப்ப கோத்வாலுக்கு பதிலா பண்டிதர் ராமகிருஷ்ணாக்கு மரண தண்டனை கொடுத்திருக்காங்க.
நிஜமாவா?
நிஜமாவா?
என்ன இப்படி கேக்குறீங்க?
எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு மந்திரியாரே. நீங்க எதுக்காக இங்க வந்திருக்கீங்கன்னு புரிஞ்சிருச்சு. அது எதுக்குன்னா, ஒரு வேளை தெரியாம எங்க கைப்பட்ட பூந்தொட்டி கீழே விழுந்துருச்சுன்னா எங்க மரண தண்டனைய நீங்க ஏத்துப்பீங்க, சரியா?
இல்ல, அதாவது நான் என்ன சொல்ல வந்தேன்னா, கடவுள் நமக்கு இப்படி ஒரு நிலைமையை கொண்டு வரக்கூடாது.
மகா மந்திரியாரே, நீங்க எங்க கிட்ட இருந்து என்னதான் எதிர்பார்க்கறீங்கன்னு சொல்றீங்களா?
நான் உங்ககிட்ட என்ன கேட்டுக்க வந்தேன்னா, நீங்க தயவு செஞ்சு மகாராஜா கிட்ட போய் இதை பத்தி பேசுங்க. அவருக்கு புரிய வைங்க, பண்டிதர் ராமகிருஷ்ணாவுக்கு இந்த தண்டனையை கொடுக்க வேண்டான்னு. அது மட்டும் இல்ல, பண்டிதர் ராமகிருஷ்ணா சீக்கிரமே தந்தையாக போறாரு.
இந்த பூந்தொட்டி ரொம்ப ஆபத்தானதா இருக்கு.
இந்த பூந்தொட்டியால இந்த பிரச்சனை எல்லாம் வரும்னு எனக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தா மகாராஜா கிட்ட சொல்லாம பச்சை மிளகா செடியா வச்சிருந்திருப்பேன்.
மகாராணி திருமலம்பா, நீங்க மகாராஜா கிட்ட போய் இத பத்தி பேசி பாருங்க. இந்த பிரச்சனையை உருவாக்குனது நீங்க தான்.
ஆமா.
நானா? நான் என்ன பண்ண? இந்த பிரச்சனைய மகாராஜாவோட முன்னோர்கள் தான் பண்ணிருக்காங்க. மத்த நாட்டு ராஜாக்கள் முன்னாடி அப்படி பெருமையை காட்டணுமா என்ன? அவங்க இந்த மாதிரி எதுவுமே பண்ணலன்னா மத்த நாட்டு ராஜாக்களும் அன்பளிப்பா இந்த பூந்தொட்டியை கொடுத்திருக்க மாட்டாங்க.
பிரம்மதேவர் இந்த உலகத்தை உருவாக்கலனா இதெல்லாம் நடந்திருக்காதுல்ல?
ஆமா ராணி சின்னாதேவி, நீங்க ரொம்ப சரியா சொன்னீங்க. கடவுள் விஷ்ணுவோட வயிறுல இருந்து பிரம்மதேவரும் வந்திருக்க மாட்டாரு. அதுக்கப்புறம்
அப்புறம் மகாராணிகளே, தயவு செஞ்சு இந்த வரலாறு சொல்றதை நிறுத்துங்க. சீக்கிரமா போங்க. எப்படியாவது பண்டிதர் ராமகிருஷ்ணாவோட உயிரை காப்பாத்த மகாராஜாவை நீங்க சம்மதிக்க வைக்கணும்.
கண்டிப்பா மகாமந்திரி, வாங்க சீக்கிரமா போலாம்.
மகாராஜா வாழ்க. வணக்கம் மகாராஜா.
வாங்க மந்திரியாரே, இந்த நேரத்துல வந்திருக்கீங்க?
என்ன மன்னிச்சிருங்க மகாராஜா. ஆனா என்ன பண்றது, நடந்த தவறை பத்தி நான் உங்களுக்கு எடுத்து சொல்ல தான் வந்தேன்.
இவ்ளோ தாமதமாவா? எதுக்கு? வெள்ளம் தான் தலைக்கு மேல போயிடுச்சே.
என்ன மகாராஜா, எனக்கு புரியல.
மகாராஜா என்ன சொல்ல வராருன்னா, யாருடைய பயிரையோ ஏதோ ஒரு பறவை தின்னுடுச்சான், அதானே?
நீங்களும் வந்திருக்கீங்களா? மகாமந்திரியாரே, நீங்க எனக்கு யாரு?
அது
மகாராஜா, உங்களுக்கு இது கூட ஞாபகம் இல்லையா? இவர் உங்க மகா மந்திரி.
ரொம்ப நன்றி. நீங்க என்னோட மகா மந்திரினா நீங்க எதுக்காக என்ன தடுக்கல?
அது மகாராஜா, நான் மீன் பட்டணத்துக்கு போக வேண்டி
மீன் பட்டணத்துக்கு மூணு நாளா போறேன்னு தான் சொல்லிட்டு இருக்கீங்க, ஆனா இன்னும் போகல. என்ன நீங்க தடுத்திருக்கணும்ல, அப்பவே தடுத்திருக்கணும். நீங்க என்னுடைய மகாராணிங்க தானே? நான் என்ன பண்ண போறேன், என்ன யோசிக்கிறேன்னு எனக்கு முன்னாடியே உங்களுக்கு தெரியும் இல்லையா? அப்புறம் ஏன் நீங்களும் என்ன தடுக்கல?
மகாராஜா, அது வந்து
என்ன அது அது என்ன
மகாராஜா, ஆனா அந்த நேரத்துல நாங்க சபையில இல்லவே இல்லையே.
ஆமா.
ஆனா நீங்க இருந்தீங்களா மந்திரியாரே, எதுக்காக நீங்க என்ன தடுக்கல?
அது வந்து மகாராஜா, நான் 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 முயற்சி பண்ணேன். ஆனா
வெறும் முயற்சி போதுமானது இல்ல. நீங்க என்ன தடுத்திருக்கணும். பண்டிதர் ராமகிருஷ்ணா கோத்வாலுக்காக என்ன பண்ணாரு?
என்ன பண்ணாரு மகாராஜா?
அவர் கோத்வாலோட மரண தண்டனையை தானே ஏத்துக்கிட்டாரு.
ஆமா
நீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணாக்காக என்ன பண்ணுவீங்க?
மகாராஜா, நானும் பண்டிதர் ராமகிருஷ்ணருக்காக அவர் தண்டனைய இல்ல, அது வந்து நான் நான் வந்து வேற.
ஆமா மகா மந்திரியாரே, உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும்ல, மொத்த விஜயநகரத்தோட பொறுப்பு என் மேல இருக்கு. நிறைய பிரச்சனைகள் இருக்கு. நான் தவறு பண்ணாலுமே நீங்க என்ன தடுத்திருக்கணும் இல்லையா? இப்ப பண்டிதர் ராமகிருஷ்ணாவோட மரண தண்டனைக்கு நீங்க தான் பொறுப்பாவீங்க.
என்னது மகாராஜா, பண்டிதர் ராமகிருஷ்ணாவோட மரண தண்டனைக்கு நான் தான் பொறுப்பா வேணா?
இல்ல இல்ல, இப்ப தவற ஏத்துக்கிறது போதுமானது கிடையாது. தீர்வை சொல்லுங்க.
மகாராஜா மகாராஜா, இது வரைக்கும் நடந்தது நடந்ததாவே இருக்கட்டும். தவறு மகாராஜாவோடது இல்ல, அது வந்து மனிதர்கள் தவறு செய்யறது இயல்பு.
என்ன?
மகாராஜா, நான் என்ன நினைக்கிறேன்னா, நீங்க உங்களோட இந்த முடிவை ரத்து பண்ணிடுங்க.
இல்ல, ஆனா வந்து அது உங்களால பண்ண முடியாது இல்லையா?
என்னால பண்ண முடியும் மகாமந்திரி. நானும் இதை தான் யோசிச்சுட்டு இருந்தேன், என் முடிவை நான் எப்படி ரத்து பண்றதுன்னு.
அப்படின்னா என்ன யோசிச்சீங்க மகாராஜா?
யோசிக்கிற வேலையும் நான் தான் பண்ணணுமா மந்திரியாரே? அப்புறம் எதுக்கு நான் உங்களை வச்சிருக்கேன்? நீங்க யோசிச்சு ஏதாவது சொல்லுங்க. இப்பவே எனக்கு தீர்வு கிடைக்கணும்.
ஓ, தீர்வு மகாராஜா மகாராஜா எனக்கு என்ன தோணுதுன்னா, எல்லா பிரச்சனை மாதிரியும் இந்த பிரச்சனைக்கான தீர்வையும் பண்டிதர் ராமகிருஷ்ணா கிட்டேயே நம்ம ஒப்படைச்சிடலாம். ஆமா, நீங்க வேணா பாருங்க, எல்லா பிரச்சனைக்கான தீர்வும் பண்டிதர் ராமகிருஷ்ணா எப்பவுமே சொல்லுவாரு. அப்ப இந்த பிரச்சனைக்கான தீர்வையும் பண்டிதர் ராமகிருஷ்ணா நிச்சயமா யோசிச்சிருப்பாரு.
அவரு யோசிச்சிருப்பாரு தான்.
யாரது? அம்மா! ஆ! வீரர்களே, கதவை நல்லா மூடி இருக்கீங்கல்ல? இல்லன்னா மரண தண்டனைக்கு முன்னாடியே எனக்கு மரணம் கிடைச்சிரும்.
வீரனே, கதவு தர, நான் அவனை அடிக்கணும்.
சாரதா சாரதா தேவி, இவங்க உங்க கணவர்.
வேண்டாம் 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 வேண்டாம்.
நீங்க இவரை தாக்க போறீங்களா?
இல்ல இல்ல, இது என்னோட வார்த்தையா இருக்கலாம், ஆனா யோசனை, கோவம், முடிவு எல்லாம் அம்மாவோடது. தூக்குங்க.
எதை தூக்கணும்?
அம்மா கிட்ட சொல்றேன், அம்மா கோலை எடுத்து அவரை நல்லா அடிங்க.
அடடா, நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு இங்க வந்தீங்க?
எதுக்கு காவலாளியோட தண்டனையை உங்க தலையில போட்டுக்கணும்?
சாரதா, அவருக்கு மரண தண்டனை கிடைக்க கூடாதுல்ல. அவரோட குடும்பம் ரொம்ப பெருசு, சின்ன சின்ன குழந்தைங்க இருக்காங்க. எத்தனை? ஒன்னு, ரெண்டு, மூணு.
அட, உங்களுக்கும் குழந்தை இருக்கும், ஒருத்தன் பிறக்க போறான்ல.
நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க? வீட்டுக்கு போங்க.
நான் சுமங்கலியா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கல, அதனாலதான் நீங்களே உங்க உயிரை விடலான்னு இருக்கீங்க. எனக்காக யோசிக்கலனாலும் பொறுக்க போற நம்ம குழந்தைக்காகயாவது யோசிச்சிருக்கலாம்ல. எனக்கு நேரமே சரியில்லை. இவன் மேல எனக்கு ரொம்ப கோபம் வருது. இவனை சிறையில போட்டு அடைச்சு வச்சிருக்காங்க. என் கோவத்தை யாரு மேல காட்டுறதுன்னே எனக்கு தெரியல.
ம், சரி வாங்க, இப்ப நேரம் முடிஞ்சிடுச்சு, நீங்க கிளம்பலாமா?
ஆமா
உன்னோட நேரம் தான் முடிஞ்சிருச்சு. ஒரு ஒரு சின்ன பூத்தொட்டிய உன்னால சமாளிக்க முடியல. நீ இந்த ராஜ்யத்தோட காவலாளியா?
ஐயோ அம்மா,
இத்தனை குழந்தைங்களுக்கு அப்பாவா இருக்க, ஒரு பூத்தொட்டிய உன்னால பாத்துக்க முடியாத?
ஐயோ அம்மா, இந்த பூந்தொட்டிக்கும் குழந்தைகளுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அதெல்லாம் கடவுளோட வரம். இதுல என்னோட தப்பு என்ன இருக்கு சொல்லுங்க?
இன்னைக்கு உன்னாலதான் ராமா இந்த நிலைமையில இருக்கான்.
குண்டுப்பா, சாரதா, போய் அவரை காப்பாத்துங்க. இல்லன்னா அம்மா அவரை அடிச்சே கொன்னுடுவாங்க.
வா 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 வா.
அம்மா, அவரை அடிக்காதீங்கம்மா. அடடா, அவரு ரொம்ப பாவம்.
மகாராஜா வாழ்க! மகாராஜா, நீங்க இங்கேயும் அங்கேயும் அங்கேயும் இங்கேயும் ஏன் நடந்துட்டே இருக்கீங்க?
குருவே, நான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
ஆனா என்ன யோசிச்சுட்டு இருந்தீங்க?
பண்டிதர் ராமகிருஷ்ணா என்ன யோசிச்சுட்டு இருப்பாரோ அதை தான் நாங்களும் யோசிச்சுக்கிட்டு இருக்கோம்.
மகாராஜா, நான் நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பத்தி பேச வந்திருக்கேன்.
குருவே, எதை பத்தி நீங்க இப்ப பேச வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும்.
நான் எவ்வளவு பாக்கியசாலி மகாராஜா.
குருவே, உங்க இதயம் இருக்குல்ல, தாமரை இலை மாதிரி ரொம்ப மென்மையானது.
அது உண்மைதான் மகாராஜா.
உங்க மனசுல மத்தவங்களுக்காக தாய்மை இருக்கு,
அதுவும் உண்மைதான் மகாராஜா.
அன்பும் இருக்கு.
உண்மை.
எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கறீங்க.
சரியா சொன்னீங்க.
நீங்க உங்க கூட இருக்கிறவங்களுக்கு எப்பவுமே நல்லது நினைக்கிறீங்க.
அதுவும் உண்மைதான் மகாராஜா.
நீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணாக்காக மன்னிப்பு கேட்க வந்திருக்கீங்க.
அதுவும் உண்மைதான் மகாராஜா.
அற்புதம்.
இல்ல மகாராஜா, இல்ல இல்ல
இல்ல குருவே, நீங்க கேளுங்க, மன்னிப்பு கேளுங்க.
இல்ல
இல்ல இல்ல குருவே, நீங்க மன்னிப்பு கேளுங்க. நான் உங்க பேச்ச மீற மாட்டேன். எனக்கு தெரியும் நீங்க தவறு பண்ணவே வாய்ப்பில்ல.
மகாராஜா, நான் எதுக்கு பண்டிதர் ராமகிருஷ்ணாவுக்காக மன்னிப்பு கேட்க போறேன் சொல்லுங்க?
எதுக்கு?
இல்ல மகாராஜா, நான் என்ன நான் சொல்ல வந்தேன்னா, உங்களுடைய உத்தரவுப்படி தானே பண்டிதர் ராமகிருஷ்ணாவுக்கு மரண தண்டனை கிடைச்சிருக்கு. அதை நான் எப்படி மீற முடியும்? மகாராஜா, ராஜ்யத்தோட உத்தரவு கடவுளுடைய உத்தரவு மாதிரி, கல்லுல செதுக்கின உத்தரவு மாதிரி, உதிக்கும் சூரியன் மாதிரி, வர்ற காத்து மாதிரி, கடல்ல இருக்கிற அலைகள் மாதிரி, வானத்துல இருக்கிற
சரி சரி குருவே, எனக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சு. நீங்க எதுக்காக இங்க வந்திருக்கீங்கன்னு சொல்றீங்களா?
மகாராஜா, அது வந்து நான் வந்து உங்களுடைய பொருளை உங்ககிட்டயே கொடுத்துடலான்னு வந்திருக்கேன்.
என்னோட பொருளா?
அதுதான் உங்களுடைய முன்னோர்களுடைய சொத்து, அந்த பூந்தொட்டி. அதான் நீங்க என்கிட்ட கொடுத்திருந்தீங்களே, அதான். அதனால எனக்கு இது வேண்டாம்.
ஏன்?
ஏன்?
இல்ல, நான் என்ன சொல்ல வந்தேன்னா மகாராஜா, இதுக்கு நான் பூஜைகள் பண்ணிட்டேன், பல மந்திரங்கள் கூறி ஜபிச்சிருக்கேன். அதனால நான் என்னுடைய வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் இந்த பூந்தொட்டிய நீங்களே வச்சுக்கங்க.
அப்ப சரி குருவே.
ரொம்ப நன்றி மகாராஜா.
குருவே,
சொல்லுங்க மகாராஜா.
உங்க செயல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் உங்களுக்கு ஏதாவது தானம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
ராஜாவோட கடமை கொடுக்கறது, பண்டிதர்களுடைய கடமை வாங்குறது, இது ரொம்ப சந்தோஷமான விஷயம். நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன்.
மணிமணி, நம்ம குரு எதுக்காக பிறந்திருக்காருன்னு எனக்கு இப்ப தெரிஞ்சு போச்சு.
ஆமா, மத்தவங்க பொருளை கொள்ளடிக்க.
நான் உங்களுக்கு தானமா இந்த பூந்தொட்டிய தரலான்னு இருக்கேன்.
ரொம்ப நல்ல யோசனை மகாராஜா, ரொம்ப சிறப்பான யோசனை.
வேணாம் மகாராஜா, நீங்க என்ன பண்றீங்க? நான் எப்படி இத?
குருவே, ஒரு பூந்தொட்டிக்கு பூஜை பண்றீங்க, அதே மாதிரி நீங்க இந்த பூந்தொட்டிக்கும் பூஜை பண்ணுங்க.
ரொம்ப நன்றி குருவே.
எங்களுக்கு விடுதலை கிடைச்சிருச்சு.
ஆனா நான் மாட்டிக்கிட்டேனே.
என்னாச்சு குருவே, உங்களுக்கு இந்த தானம் பிடிக்கலையா என்ன?
பிடிச்சிருக்கு மகாராஜா, ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப நல்ல விஷயம் மகாராஜா, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
அப்ப சரி, இப்ப நீங்க கிளம்பலாம்.
உத்தரவு மகாராஜா.
சரி போலாம், நம்ம வச்சு விளையாடுறதுக்கு
இன்னொரு பூந்தொட்டியும் கிடைச்சிருச்சு.
சரியா சொன்ன.
என்னாச்சு குருவே?
ஒண்ணும் இல்ல மகாராஜா. அவங்க இந்த பூந்தொட்டியை பிடிக்குவான்னு கேட்டாங்க. முடியாது, நான் வேண்டான்னு சொல்லிட்டேன். நானே எடுத்துட்டு போறேன்.
ரொம்ப நன்றி.
மகாராஜா, ஒருவேளை நாளைக்குள்ள பண்டிதர் ராமகிருஷ்ணா தப்பிக்கிறதுக்கு எதுவும் யோசிக்கலன்னா அப்போ நம்ம என்ன பண்ண போறோம் மகாராஜா?